Hi students, welcome to Chennai I A S Academy. இப்போ TNPSC நிறைய சர்ச்சைகளை கடந்துதான் இந்த இடத்துக்கு TNPSC வந்திருக்கு. TNPSC உருவான விதம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்பு அதாவது இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல காலடி வைக்கும் போது நிறைய சர்ச்சைக்கு உள்ளாக்கப்பட்டது. அது தொடக்க காலம் நமக்கு தெரிய சர்ச்சைகள்ல என்ன அப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துகளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா TNPSC மெம்பர்ஸோடைய வீடுகள்ல லஞ்ச ஒழிப்பு லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை நடத்துனாங்க. அதாவது குரூப் ஒன் தேர்வுல முறைகேடு, குரூப் ஒன் தேர்வுல ரூபாய் வாங்கிட்டு போஸ்டிங்ஸ் போடுறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரோடைய மெம்பர்ஸோட எல்லார் வீடுகள்லையும் லஞ்ச ஒழிப்புத்துறை என்ன பண்ணாங்கன்னா ரைடு நடத்துனாங்க. அது வந்து ஒரு பெரிய சர்ச்சையாக உள்ளாக்கப்பட்டது அன்னைக்கு தேதியில TNPSC. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல TNPSC GROUP 4 தேர்வு நடத்தியது. அதுல மிகப்பெரிய அளவுக்கு நவீன ஊழல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்கயா அப்படின்னு சொல்ற அளவுக்கு வித்தியாசமான, அது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். ஓகே, வித்தியாசமான வகையில என்ன பண்ணாங்கன்னா ஊழல் பண்ணாங்க. அதாவது ஆடு மாடு மேய்க்கிறவர் தான் பாத்தீங்கன்னா மாநில அளவுல முதல் ரேங்க் பெற்றிருந்தார். ஓகேங்களா, என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா மேஜிக் பேனா அப்படின்னு ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணி சிம்பிளா ஷேட் பண்ணாங்க. ஓகே, ஷேட் பண்ணி அது ஈஸியா மறைஞ்சு போயிட்டதுக்கு அப்புறம் அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் அந்த சீலை பிரிச்சு என்ன பண்ணாங்கன்னா அது அவங்களுக்கு கரெக்டான ஆன்சர் எல்லாருமே ஷேட் பண்ணி ஈஸியா என்ன பண்ணாங்கன்னா அவங்கள வந்து ரேங்க் தரவரிசையில முன்னாடி இருக்க வச்சாங்க. இது தெரிஞ்சது, ஒரு சிலர் தான் தெரிஞ்சது, தெரியாம எவ்வளவோ போனது. ராமநாதபுரம் மாவட்டங்கள்ல ஒரே தேர்வு மையத்துல எழுதினவங்க நிறைய பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நடந்த குரூப் ஃபோர்ல நடந்த ஊழல்கள். அதுவும் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தெரிய வந்தது. ஓகேவா, அதே மாதிரி இப்போ ரிசல்ட் வந்துடுச்சு. ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஜூலை மாசம் நடந்த எக்ஸாமோடைய ரிசல்ட்டு இப்போ மார்ச் மாசம், அடுத்த வருஷம் மார்ச் மாசம் வந்துடுச்சு. வந்ததுக்கு அப்புறம் நிறைய சர்ச்சைகள், ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த குரூப் ஃபோர் ரிசல்ட்டை சுத்தி நடந்துகிட்டே இருக்குது. ஓகே, நிறைய பேசும்பொருளா இருக்குது. அதுதான் மினிஸ்டருடைய பேச்சு மிகப்பெரிய சர்ச்சைக்கு உள்ளானது. அதே மாதிரி ஒரு அகாடமியோடைய கிளைம், ஓகே, எவ்வளவு பேர் பாஸ் பண்ணாங்க கிளைம்ங்கிறது ஒரு சர்ச்சைக்கு உள்ளானது. ஆனா எதுவுமே வெளிப்படையாக நிரூபிக்கப்படாத ஒரு சர்ச்சை தான். ஓகேவா, இதுக்கு முன் நடந்தவை நிரூபிக்கப்பட்டது, ஆனா இது இன்னும் நிரூபிக்கப்படவில்லை அப்படிதான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, அப்ப அது குறித்து இன்னைய இன்னைக்கு டேட்ல ஒரு கட்டுரை, ஓகே, தி ஹிந்து நாளிதழ்ல ஒரு கட்டுரை வெளியிட்டிருக்காங்க. என்ன கட்டுரை அப்படிதான் பார்க்க போறோம். அது குறித்து ஒரு டீட்டெயில்டான ஒரு டிஸ்கஷன். இதுக்கு முன்னாடி TNPSC என்னென்ன ரிஃபார்ம்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க, ஏன் இன்னைக்கு டேட்ல நம்ம கேட்கிற ஒரு ரிஃபார்ம்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இந்த விஷயம் தான். ஓகே, எப்பவும் போல TNPSC ஒரு மெம்பர், ஓகே, நிறைய ட்விட்டெல்லாம் போட்டே இருப்பாரு, ஒரு தகவல்களை உடனுக்குடன் தெரிவிச்சுட்டே இருப்பாரு. அவர் தான் இந்த ட்வீட்டையும் போட்டிருக்காரு. என்ன அப்படின்னு, எங்கள் பயிற்சி மையத்தில் படித்த ரெண்டாயிரம் பேர் வெற்றி என சொல்லி போலி விளம்பரம் தேடும் பயிற்சி மையங்களை அப்புறப்படுத்துவது எப்படி அப்படிங்கிற ஒரு தலைப்புல இந்த கட்டுரை இருக்குது. அதையும் அவரை கோட் பண்ணிட்டு ஒரு அந்த நாளிதழில் வந்த ஒரு காலம், ஓகே, சிங்கிள் காலம் வந்து ஒரு போட்டோ எடுத்து வச்சிருக்காரு. இப்போ இந்த காலம் பத்தி நம்ம டீட்டெயில்டா நம்ம அனலைஸ் பண்ணுவோம். சரிங்களா?
ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஏதாவது எக்ஸாம் சம்பந்தமாக அப்படி பாத்தீங்கன்னா நம்மளுடைய பத்திரிகை துறை பாத்தீங்கன்னா எப்பவுமே ஒரு சில இஷ்யூஸை எடுத்து அதுல வந்து இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை பேசுவாங்க. அதன் அடிப்படையில் GROUP 4 ஊழலையும் பேசுறாங்க. அப்போ GROUP 4 தேர்வு முறைகேடு அப்படிதான் சொல்றாங்க. ஓகே, அமைச்சர் பேச்சு சரியா, இதுதான் தலைப்பு. ஓகே, கட்டுரையுடைய தலைப்பு என்ன? GROUP 4 தேர்வு முறைகேடு முறைகேடு அமைச்சருடைய பேச்சு சரியா அப்படிங்கிற தலைப்புல சத்யா அப்படிங்கிற ஒரு போட்டி தேர்வு ஆலோசகர் எழுதியிருக்காங்க. ஓகேங்களா, அதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். எல்லா விஷயத்தையும் நம்ம பார்க்க போறோம். கொஞ்சம் தெளிவாக கவனிச்சுக்கோங்க, சொல்ற வார்த்தைகளை கவனிச்சுக்கோங்க, அதற்குரிய சென்டென்ஸை ரீட் பண்ணிட்டே வாங்க. GROUP 4 தேர்வு முறைகேடு நடந்திருப்பதாக எழுந்திருக்கும் புகார்கள் பல கேள்விகளை எழுப்புகின்றன. ஓகேவா, அதுல ஊழ அதாவது இவ்வளவு பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, இதுல இவ்வளவு ரோல் நம்பர் இருக்குது, இது பாதி பேர் ரிசல்ட் வரல, இந்த மாதிரி நிறைய விஷயம் பேசும் பொழுது இதுல ஏதோ சம்திங், ஓகே சம்திங் என்ன சொல்றதுன்னா இதுல ஏதோ ஒரு விஷயம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்ல நமக்குள்ள வந்து நிறைய கேள்விகளை எழுப்புகிறது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல விவகாரம் தொடர்பாக தமிழ்நாடு அரசு தரப்பு அளிக்கும் விளக்கம் திருப்திகரமாக இல்லை. இன்ன வரைக்கும் கவர்மெண்ட் போதுமான அளவுக்கு விளக்கம் அளிக்கல, அந்த விளக்கம் நமக்கு திருப்திகரமாகவும் இல்லை. அதுவும் நான் சொல்ல அவங்க சொல்றதுக்கு ஒரு முக்கியமான விஷயம். குறிப்பாக அறிவுத்தளத்தில் பெரிதும் மதிக்கப்படும் நிதியமைச்சர் பாருங்க, ஓகே, அறிவுத்தளத்தில் பெரிதும் மதிக்கப்படக்கூடிய நிதியமைச்சர் பி டி ஆர் தியாகராஜன் அளிக்கும் பதில்கள் மிகுந்த ஏமாற்றம் அளிக்கின்றன. ஓகே, அவங்களுடைய அவங்க சொல்லக்கூடிய பதில் எல்லாமே பெரிய அளவுக்கு நம்ம கேட்கறது வேற, ஆனா அவங்க சொல்றது வேற அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படி பாருங்க, இருபத்தி நாலு லட்சம் பேருக்கு GROUP 4 தேர்வை நடத்த தேவைப்படும் நூறு கோடி பக்க கேள்வித்தாள்களை அச்சிடுவதற்கு இருபத்தி நாலு லட்சம் பேர் எக்ஸாம் எழுத அப்ளை பண்ணியிருந்தாங்க. அதுல வந்து அவங்களுக்கு வந்து எக்ஸாம் அந்த பேப்பர் கொஸ்டின் பேப்பர் ரெடி பண்ணுவதற்காக நூறு கோடி பக்கம் வந்து வேஸ்ட் ஆயிருக்குதாமா. ஓகே, நூறு கோடி கொண்ட கேள்வித்தாள்கள் அச்சிடப்படுவதற்கு அரசுக்கு நாற்பத்தி அஞ்சு கோடி ரூபாய் வீண் செலவு செய் வீண் செலவு என்கிறார் அமைச்சர். பாருங்க, அதான் நாற்பத்தி எட்டு கோடி என்ன சொல்றாரு, வீண் செலவு அப்படின்னு சொல்றாரு. காகிதங்களுக்காக காடுகள் அழிக்கப்படுவதாகவும் ஆதங்கப்படுகிறார். ஓகே, எது எதுக்கோ எதை எதையோ அழிக்கிறாங்க, ஆனா காகிதங்களுக்காக காடுகள் அழிக்கப்படுவதை அவர் வந்து ஆதங்கப்படுறாராமா. ஓகே, அதை பத்தி அப்புறம் பாத்தீங்கன்னா தற்போது தேர்தல் எடுத்த விண்ணப்பத்திற்காக தலா நூறு ரூபாய் வசூலிக்கப்படுகிறது என்றால் இருபத்தி நாலு கோடி ரூபாய் அரசுக்கு வருமானம், அதை அவர் கணக்கில் கொண்டாரா என தெரியவில்லைன்னு சொல்லிட்டு இவங்க கட்டுரை எழுதினவங்க வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க. ஏன்னா எல்லாருக்கும் வந்து நூறு ரூபாய் ஃபீஸ். ஓகே, ஒரு சில பேருக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் எழுதுறவங்களுக்கு இருக்காது, இருந்தாலும் மேக்ஸிமம் மெம்பர்ஸ்க்கு வந்து ஃபீஸ் பே பண்ண வேண்டியது இருக்கும். அதால் கணக்கில் கொண்டாரா அப்படின்னு தெரியவில்லைன்னு சொல்றாங்க. வெளிப்படை தன்மையை பறைசாற்ற தேர்வர்கள் தத்தமது ஓஎம்ஆர் விடைத்தாளை, நல்லா கவனிச்சுக்கோங்க, நம்ம கேட்கிற நிறைய விஷயத்துல இதை சொல்றாங்க. ஓகே, ஓஎம்ஆர் விடைத்தாளை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்ற முறையை கொண்டு வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கொஸ்டின் மார்க்கா சொல்றாங்க. அதாவது இஷ்யூவே என்னன்னா, நம்மளுடைய ஓஎம்ஆர் பார்த்துட்டீங்கன்னா நம்ம ஓஎம்ஆர் காமிச்சிட்டோம்னா எதுவுமே பிரச்சனையே இல்லை, அதுதான் இங்க பிரச்சனையே. அப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்மளுடைய ஓஎம்ஆர் வெளிப்படையாக டிரான்ஸ்பரன்சியா நம்ம என்ன பண்ணலாம்னா டிஎன்பிஎஸ்சியோட வெப்சைட்ல ஒவ்வொரு ரிஜிஸ்டர் நம்பருடைய ஓஎம்ஆரையும் அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவை இவங்க சொல்றாங்க.
ஏற்கனவே சார் என்ன சார் இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னா பண்ணிருக்காங்க. ஆனா இந்த விஷயத்தை பண்ணல, வேற விஷயத்தை பண்ணிருக்காங்க. பாருங்க, குரூப் ஒன் குரூப் டூ உடைய முதன்மை தேர்வு, அதாவது மெயின்ஸ் தேர்வுகளுடைய தத்தமது விடைத்தாள்களை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்ற முறையை இந்தியாவிலேயே முதல் முறையாக, ஓகே இந்தியாவிலேயே முதல் முறையாக அறிமுகப்படுத்திய பெருமை டிஎன்பிஎஸ்சிக்கே இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் டைமா TNPSC என்ன பண்ணாங்கன்னா இந்த மெயின்ஸ் பேப்பர் தான் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெப்சைட்ல அப்லோட் பண்ணி அவங்களோட ரிஜிஸ்டர் நம்பரை டைப் செஞ்சு அவங்களுடைய ஆன்சர் ஷீட்டை டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம், செக் பண்ணிக்கலாம். ஓகே, எந்த கொஸ்டினுக்கு எவ்வளவு மார்க்கு, இது எதுவும் வந்து தப்பான விஷயம் எதுவுமே நடக்கலன்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஆன்சர் ஷீட்டை நம்மள செக் பண்ணிப்பதற்காக இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு, நடத்து நடத்திருக்காங்க. ஓகே, அப்ப ஆன்சர் ஷீட் மெயின்ஸ் புக்லெட் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா பெருசா இருக்கும். ஓகேவா? அப்போ அறுபதுல இருந்து எண்பது பக்கம் கொண்ட முதன்மை தேர்வின் விடைத்தாளையே பதிவிறக்கம் செய்ய ஏற்பாடு செய்த டிஎன்பிஎஸ்சிக்கு வெறும் ரெண்டே பக்கங்களை கொண்ட ஓஎம்ஆர் தாள்களை பதிவிறக்கம் செய்ய ஏற்பாடுகள் செய்வதில் என்ன சிரமம் அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகே, அறுபது பேர் எண்பது பேஜ் கொண்ட அவ்வளவு பெரிய புக்லெட்டே அவங்க ஸ்கேன் பண்ணி ஒவ்வொரு வெப்சைட்லயும் அப்லோட் பண்றவங்களுக்கு ஜஸ்ட் டூ பேஜ், டூ பேஜ்லயும் ஃப்ரண்ட் பேஜ் மட்டும்தான். ஓகே, அந்த ஃப்ரண்ட் பேஜை அப்லோட் செய்வதில் டிஎன்பிஎஸ்சிக்கு என்ன சிரமம்? ஏன் சார் அதை அப்லோட் பண்ணா அந்த அதை அப்லோட் பண்ணிட்டாங்கன்னா பாதி பிரச்சனையே கிடையாது. ஓகே, அதுதான் அடுத்த பேராகிராஃப் சொல்றாங்க பாருங்க. தேர்வு முடிந்த உடனே ஓஎம்ஆர் கார்பன் நகலை மாணவர்களுக்கு கொடுக்கும் முறையை செயல்படுத்தலாம். இந்த முறையை பல்வேறு தேர்வாணையங்கள் பின்பற்றுகின்றன அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தேர்வு முடிஞ்ச உடனே அவங்க ஓஎம்ஆர் என்ன செட் பண்ண சொல்லிட்டு ஒரு கார்பன் நகலை கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவை சொல்றாங்க. அதன் பிறகு தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் போது ஓஎம்ஆர் விடைத்தாளை பதிவிறக்கம் செய்யும் முறையை வைத்தால் தேர்வர்கள் அவர்களிடத்தில் இருக்கும் கார்பன் நகலையும் தேர்வு முடிவுக்கு பிறகு பதிவிறக்கம் செய்யப்படும் ஓஎம்ஆர் நகலையும் ஒப்பீடு செய்து கொள்ள முடியும். பெரும்பாலான குற்றச்சாட்டுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். ஓகேவா? அதாவது எக்ஸாம் முடிஞ்சிட்டு வரக்கூடிய அந்த கார்பன் நகலையும் எக்ஸாம் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் வெப்சைட்ல அப்லோட் பண்ணக்கூடிய ஓஎம்ஆர் ஷீட்டையும் கம்பேர் பண்ணி நம்ம இந்த மிஸ்டேக் பண்ணிருக்கோம், நமக்கு வராது, நமக்கு இத்தனை மார்க் தான் கரெக்ட்னு சொல்லிட்டு இப்ப இருக்கக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மெயினா அந்த ஓஎம்ஆர் அப்லோட் பண்ணணும். அடுத்து பாருங்க, பதிவெண் பிறந்த தேதி உள்ளீடு செய்து தேர்வு முடிவுகளை பார்க்கும் முறையை தவிர்த்து, ஓகே அப்படிதான் பார்க்க வேணாம், தவிர்த்து தேர்வு எழுதிய அத்தனை தேர்வர்களின் மதிப்பெண், அதாவது score, communal rank, okay communal தரவரிசை, ஓவரால் ரேங்க் ஒட்டுமொத்த தரவரிசை ஆகியவற்றை பிடிஎஃப் வடிவில் வெளியிடும் போது ஒரே வரிசை எண்களில் வரிசையாக முறைகேடுகள் மூலமாக வெற்றி பெற்றவர்களை எளிதில் கண்டுபிடிக்க இயலும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரே வரிசையில் அந்த சீக்வன்ஸ் அந்த ரோல் நம்பர் வரும்பொழுது வெற்றி பெற்றவங்க எல்லாருமே சீக்வன்ஸா பாஸ் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியா கண்டுபிடிக்கலாம். ஓகே, நிறைய போர்டுல வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்றாங்க, இந்த போர்டு ஃபாலோ பண்ணல, அதுதான் இவங்க சொல்றாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா எளிதில் கண்டுபிடிக்க இயலும். பல்வேறு முறைகேடுகள் இந்த வடிவிலான தேர்வு முடிவின் மூலம் அம்பலப்படுத்தப்பட்டுள்ளது. நான் சொன்ன விஷயத்தை சொல்றாங்க.
அம்பலப்படுத்தப்பட்டுள்ளது வரலாறு அப்படின்னு சொல்றாங்க. யூபிஎஸ்சி இந்த முறையை பின்பற்றுவது குறிப்பிடத்தக்கது. யூபிஎஸ்சியே அவங்க இந்த சிஸ்டத்தை தான் ஆக்சுவலாக அவங்க ஃபாலோ பண்றாங்க, ரோல் நம்பர் அடிப்படையில். ஓகே, எல்லாவற்றுக்கும் மேலாக TNPSC தாமாக முன்வந்து இது போன்ற தேர்வு முடிவுகளை மாவட்ட வாரியாக, தேர்வு மையம் வாரியாக, எழுதியவர்களின் எண்ணிக்கை, தேர்ச்சி பெற்றவர்களின் எண்ணிக்கை ஆகிய விவரங்களை வெளிப்படை வெளி வெளியிட்டால் அத்தனை குற்றச்சாட்டுகளுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து விடலாம் என்பது அவங்களுடைய கருத்தாகும். ஓகே, எங்கள் பயிற்சி மையத்தில் படித்த இரண்டாயிரம் பேர் வெற்றி என்று போலி விளம்பரம் தேடுபவர்களை அப்புறப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பை கடைசியா முடிச்சிருக்காங்க. சரிங்களா? ஓகேவா? அந்த ஸ்டேட். அப்போ எல்லாவற்றிற்கும் நமக்கு இவ்வளவு ப்ராப்ளம் TNPSC ஏன் பேசுறோம் அப்படின்னா, சாதாரண ஒன் பேப்பர் ஒன் பேஜ் இருக்கக்கூடிய இந்த ஓஎம்ஆர் அப்லோட் பண்ணிட்டோம்னா இந்த இஷ்யூவே கிடையாது. ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா, போன தடவை அதே மாதிரி தான். ஓகே, ஆடு மாடு மேய்க்கிறவங்க வந்து என்னன்னா ஃபர்ஸ்ட் மாநில அளவில் முதல் இடம் எடுத்து பெற்றிருந்தாங்க சொல்றாங்க. அவங்க போன தடவை தந்தி டீம் வந்து நிறைய கேள்விகள் கேட்டாங்க, அந்த கேள்விகளுக்கு அவனுக்கு பதிலும் தெரியல. ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தடவை நிறைய பேருக்கு எக்ஸாமுடைய மார்க்கே வரலன்னு சொல்றாங்க. அவங்களுக்காக நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா அவங்களுடைய ரிசல்ட்டை வந்து நம்ம ஓஎம்ஆர் வச்சு செக் பண்ணிக்கலாம். ஓகே, மாநில அளவில் முதலிடம் முதல் பத்து இடங்களை பிடித்தவர்களுடைய மார்க்கெல்லாம் பார்க்கும்போது நூத்தி எண்பத்தி ஏழு நூத்தி தொண்ணூறு கிட்ட எல்லாம் எடுக்கிறாங்க. அந்த அளவுக்கு எடுப்பதற்கு சாத்தியமே இல்லைன்னு சொல்றாங்க பாதி பேர். ஓகே, அப்ப அதெல்லாம் நம்ம அவங்களுடைய ஓஎம்ஆர் வச்சு வெளிப்படையாக நம்ம நிரூபிக்கலாம். அதான் டிரான்ஸ்பரன்சி வேணும். ஓகேவா? அந்த டிரான்ஸ்பரன்சி இருந்தாதான் அந்த போர்டு நம்பகத்தன்மையா இருக்கும். அதை தான் இவங்களும் கேட்கிறாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் கருத்தில் கொண்டு TNPSC வரும் காலங்கள்ல அவங்களுடைய என்ன சொல்றேன்னா அவங்களுடைய TNPSC போர்டுல நிறைய சீர்திருத்தங்களை கொண்டு வரும். அதுக்கு முன்னாடி TNPSC க்கு சேர்மன் தேவை. இன்ன வரைக்கும் சேர்மனே அப்பாயிண்ட் பண்ணல. ஓகே, அது குறித்து யாரும் பேசுவது கிடையாது, பேசணும். ஓகே, இனிமும் சமூக சமூக வலைதளங்கள்ல TNPSC போர்டுக்கு ஒரு சேர்மன் தலைமை பொறுப்பு யாராவது ஒருத்தர் இருக்கணும், அதை பத்தி எதுவும் பேசுறது. ஓகேங்களா? அடுத்தடுத்து TNPSC யோட நகர்வுகள் என்னவா இருக்குது, அவங்க என்ன சொல்ல வராங்க, அமைச்சர்கள் என்ன சொல்ல வராங்கிறத அடுத்தடுத்து நம்ம வீடியோக்களை பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.